என் அன்பு பிள்ளையே, நீ நினைத்தது நடக்கவில்லை. நாள் தள்ளிக்கொண்டே போகின்றதே. என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகின்றதே என்ற மனக்குழப்பத்தில் இருந்து நீ வெளியே வா. முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதிற்கே என்று நினை. நீ நிச்சயம் பூரண ஆசிர்வாதம் பெறுவாய். நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ மனமுடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. என்மேல் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நற்பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிக்காதே. சந்தோஷம் போய்விடும் குழந்தையே. 5 விரல்களும் ஒரே மாதிரி அல்ல, அவைகளில் வித்தியாசம் இருக்கின்றது. அதுபோல் வாழ்க்கையும் ஒரே நாள் போல் அமையாது. ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாகத்தான் செல்லும். வாழ்க்கையை வெறுக்க 1000 காரணம் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம், நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். யாரையும் நம்பித்தான் இருக்கக்கூடாது குழந்தையே. கலங்காதே. உன் saiappa நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு முடிந்துவிட்டது. பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகின்றது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்துமே கிடைக்கிறது. வாழ்வில் உள்ள அனைத்து நிகழ்வுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து கொண்டிருக்கின்றது. சில காரணத்திற்காக சில நிகழ்வுகள் நடக்கின்றது. சில விஷயங்கள் கண்கள் முன் இருந்து மறைக்கப்படுகிறது. கண் முன் உண்மைகள் இருந்தும் அவசரமாய் நிதானம் இழந்து எடுக்கின்ற முடிவில்தான் வாழ்வில் விதியின் சூட்சமும் அமைந்துள்ளது. வாழ்வில் திசைகள் மாறும் காலம் அப்போது தான் புயல் கரையை கடக்கப் போகும் நேரமாய் சில இடங்களில் அமையும். உன் சூழல் இப்போது அதே போல்தான் உள்ளது. கடக்க முன்வந்து விட்டாய். கவலைகள் படிந்த காலத்தில் இருந்து ஒவ்வொரு அசைவிலும் முன்னேற்றத்தை நீ உணர்வாய். உன் மனதில் உன்னை நம்பிக்கை ஏற்படும் விதமாக உன்னில் ஆறுதலான வார்த்தைகளால் உன் saiappa நான் அமைவேன் குழந்தையே. தீயின் வலைகள் உன்னை சூழும் நிலை உனக்கு ஏற்பட்டாலும் வானத்தில் இருந்து பொழியும் மழையால் நான் உன்னை அரவணைப்பேன். காற்று உன்னை சூழ்ந்து தடுமாற வைத்தாலும் உன்னை அணைகளாய் உன்னை சூழ்ந்து நிலை நிறுத்துவேன். எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே. எதற்குமே அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் saiappa இருக்கின்றேன். உன் மனதில் நீ சுமக்கின்ற துன்பத்தை நான் உன் saiappa அறிவேன்.
வலி மிகுதியா மனதிலே புழுங்கி அழுகின்றார். உன்னை இந்த கோணத்தில் காணும் போது உன் saiappa உடைந்து போகின்றேன். போதும், இந்த வாழ்க்கை போதும் என்ற சொல் தோன்றிவிட்டது. உன் உடைந்த மனதை நிச்சயம் நான் சரி செய்வேன். அதற்கு எனக்கு சிறிது நேரம் கொடு தங்கமே. நிச்சயம் உன்னையும் உன் பெற்றோரையும் நன்றாக பாதுகாத்து வாழ வைப்பேன். இது என் சத்திய வாக்கு தங்கமே. எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியம். அன்பு குழந்தையே, இந்த வியாழனில் நீ என்னிடம் கேட்டது உனக்கு கிடைக்கும். பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது தங்கமே. கொண்டாடி மகிழ். உன் அருகே நான் இருக்கின்றேன். இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிவடைந்தது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நொடி முதல் வாழப் போகின்றார். மனிதர்கள் உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு உதவிகளை கொண்டு வருவேன். நானும் நீயும் வேறல்ல. நான் உனக்குள் இருக்கின்றேன், நீ எனக்குள் இருக்கின்றா. தொடர்ந்து இவ்விதமாக நினைத்து வா. அப்போது நீ அதை உணர்வா. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்று. என்னை நம்பி வந்த உனக்கு உனக்கான நீதியை என் தராசு தட்டுக்கள் சரியாக கொடுத்து ஆசிர்வதிக்கும். கலங்காதே தங்கமே. எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதில்லை என்பதற்காக இருப்பதை போதுமென நினைக்காதீர்கள். முடிந்த அளவு நேர்மையாக போராடுங்கள். நீங்கள் ஆசைப்பட்டது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சுய போராட்டத்தில் ஈடுபடும் போது மென்மேலும் ஊக்கப்படுத்துவது உங்களுக்கு வரும் துன்பங்களே. இறைவன் விதித்த விதியை விட உறவுகள் செய்த சதியால் இழந்ததுதான் அதிகம். உனது தேவையற்ற எண்ணங்களை தவிர இவ்வுலகில் உன்னை துன்புறுத்தும் விஷயங்கள் வேறெதுவும் இல்லை. ஆகவே உனது சிந்தனைகள் ஆக்கப்பூர்வமாக, சக்திசாலியானதாக, சுத்தமானதாக மட்டுமே இருக்கட்டும். நாமும் குடையும் ஒன்றுதான் குழந்தையே. பல நேரங்களில் நாம் தேவை என்றால் நம்மை தூக்கி பிடிப்பார்கள், இல்லை என்றால் ஒரு ஓரமாக தூக்கி வைப்பார்கள். வெற்றி என்பது நீங்கள் விரும்புவதை பெறுவதாகும். மகிழ்ச்சி என்பது நீங்கள் பெறுவதை விரும்புவதாகும். தனிமையில் அழுகை, காரணம் தெரியாத சோகம், நலமா என கேட்டால் கொட்டிவிட தயாராயிருக்கும் கண்ணீர், சொல்லவும் முடியாமல் சொல்லவும் தெரியாமல் சில மனக்கவலைகள் உன் வாழ்க்கையில் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. கலங்காதே தங்கமே. துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் தூக்கிவிட நான் வருவேன் என்பதை நீ மறவாதே. இதோ உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன் துன்பங்கள் முடிந்து விட்டது. இன்பமயமான வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. இனி எல்லாம் சுகமே. நான் வாழும் உன் வீடு உனக்கு துவாரகமாகித்தான் இனி. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது தங்கமே. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாக இருப்பாய். எல்லாம் கைவிட்டு போகின்றது என்று கவலைப்படாதே.
இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர்விடுகின்றது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர்காலம் உண்டு குழந்தையே. இன்பம் நிறைந்த மனிதன் இறைவனை நினைக்க மறக்கின்றான். துன்பம் நிறைந்த மனிதன் இறைவன் காலடியில் கிடக்கின்றான். கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்குமே தருவதில்லை. ஆனால் கவலைகளை தாங்கும் மன வலிமையை கேட்டால் கண்டிப்பாக தருவார். பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றா. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமானதாக மாறும். நீ என்னை பார்க்க முடியும். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று கண்டு கொண்டால் க்ஷண காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே முன்னிற்பேன். உன் ஆத்மஸ்வரூபமே நான் தான் குழந்தையே. வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி எனும் சத்தம் உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பாய். ஏன் இது நடக்குமா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றா. என்னிடம் வந்து கேள். அனைத்தையும் உன் கண்களால் நீ பார்க்க வேண்டும். நீ கேட்டது நிச்சயம் நடக்கும். நீ பொறுமையாக இரு. அனைத்தையும் உன் கண்முன்னே நான் நடத்தி காட்டுவேன். எதை விதைக்கின்றோமோ அது தான் முளைக்கும். எதை மற்றவர்களுக்கு செய்கின்றோமோ அதுவே திரும்ப வரும். பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றா. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றமே இல்லை என்று நீ வருத்தப்படுகின்றா. உன் வருத்தம் சரிதான் தங்கமே. தற்காலிக சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை. நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்க விரும்புகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்வு ஒளிமயமாகும். எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டு. கவலைப்பட வேண்டாம். உன் இதயத்தில் என்னை நேசி. நல்லது மட்டுமே நடக்கும். நீ வேண்டிய அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றி தருவேன். உறுதியோடு இரு. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றா. உனக்கு பக்க துணையாக நான் இருப்பேன் தங்கமே. மகிழ்ச்சியை இரவல் வாங்கக்கூடாது. இரவலாக வாங்குகின்ற எதுவும் நமக்கு மகிழ்ச்சியை தராது. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை ஒருபோதும் பழிவாங்க நினைக்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்கும் சக்தி உலகில் யாருக்கும் கிடையாது. அடுத்தவர் பார்வையும் உன் பார்வையும் ஒன்றாவதில்லை. உன் பார்வையில் நீ தெளிவாயிரு. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு.
சூழ்நிலை எதுவாகினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. தேவையான இடங்களில் அடங்கி போகவில்லை என்றால் தேவையில்லாத நேரத்தில் அடக்கிவிட்டு போகும் விதி. புரிதல் எங்கே இருக்கின்றதோ அங்கு தான் அன்பு பிறக்கும். ஏமாற்றும் போது ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு நாள் நாமும் ஏமாற்றப்படுவோம். இதுவே நிதர்சனம். துணிவோடு தவறு செய்துவிட்டு பணிவோடு மன்னிப்பு கேட்போரை நீ எப்போதும் நம்பிவிடாதே குழந்தையே. அது மிகச்சிறந்த துரோகமாகும். என்னை மீறி இங்கு எதுவுமே நடந்து விடாது. அதனால் நீ கவலை கொள்ள தேவையில்லை. எல்லாம் நன்மையில்தான் முடியும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். பொறுமையோடு காத்திரு. மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையாக அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும். பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது நல்லது குழந்தையே. என் வைரமே, உனது கெட்ட நேரம் அனைத்து முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் என்னுடைய ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. எனவே இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம். உன் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் செயல்களில் இருந்து தான் பிறக்கின்றது. ஒருவரை மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவராக இரு. ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது குழந்தையே. அதன் பரிசாக நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்தடையும். நீ எந்த நேரமும் குழப்பத்தில் இருப்பது ஏன் தங்கமே? கஷ்டங்கள் என்பது வந்து போகத்தான் செய்யும். நீ அதையே நினைத்து கொண்டே இருந்தால் அதனுடைய மதிப்பு அதிகமாகும் அல்லவா? உனக்கு எது நடந்தாலும் அதற்கு நான் தான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டாய். இனி நான் தானே உனக்காக கவலைப்பட வேண்டும். உன் மனக்குழப்பத்தை நீக்கு. இனி நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது கனவுகள், எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் இது. உன் பல நாள் கஷ்டம் ஒரு நாள் போகும். அந்த நாள் என்றாக கூட இருக்கலாம் குழந்தையே. நான் உன் வாழ்வில் வந்துவிட்டேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில் உள்ளது. உன்னுடைய ஆசைகள் கனவாய் போகாது. பல மடங்காக நிறைவேற்றப் போகின்றேன். இனித்தான் உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றா. வலியோ வேதனையோ எப்போது வருகின்றதோ அப்போது சாய்ராம் சாய்ராம் என்று என்னை கூப்பிடு. உன் வலிகளை போக்க மருந்தாக நான் வருவேன். அழுகின்ற வினாடியும் சிரிக்கின்ற நிமிடங்களும் வாழ்க்கை என்ற கால கடிகாரத்தில் நிரந்தரமில்லை. பெரிதாக யோசி, சிறிதாக துவங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது குழந்தையே. இருளால் இருளை நீக்க முடியாது. ஒளி மட்டுமே அதை செய்ய முடியும்.
வெறுப்பால் வெறுப்பை நீக்க முடியாது. அன்பு மட்டுமே அதை செய்ய முடியும். அனுபவசாலி என்பவர்கள் வயதை கடந்து வருபவர்கள் அல்ல, வலிகளை கடந்து வருபவர்களே. பாதை கடினமானதாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் ஒளிமயமாக மாறும். நம்பிக்கைத்தான் வாழ்க்கை குழந்தையே. தேங்கி கிடக்கும் குட்டைத்தான் கல்லெறிந்தால் கலங்கும். ஓடும் நதி ஒருபோதும் கலங்குவதில்லை. ஏங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது குழந்தையே. எதுவும் என்னுடையது அல்ல என்கின்ற பக்குவம் வரும்போது விட்டு கொடுக்க நம்மிடம் ஏதும் இருப்பதில்லை. இதுதான் கலிகாலம். முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன் மட்டுமே உலகை மாற்ற தகுதி உடையவன். கோபத்தினால் 10 நோய்கள் உண்டாகலாம். ஒரு சிரிப்பினால் 100 நோய்கள் குறையும். கோபத்தை தவிர்த்திடு. அவமானங்களும் அவ்வப்போது மனிதனுக்கு தேவைத்தான். இல்லையென்றால் மானம் என்ற ஒன்றை மனிதன் மறந்து விடுவான். உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும் போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடமாகவும் இருக்கலாம். காரணமின்றி வாழ்வில் யாரையும் நாம் சந்திப்பது இல்லை. பாடமாக சிலர் இருக்கின்றனர், பாலமாக சிலர் இருக்கின்றனர். தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் குழந்தையே. அமைதியாக இருந்துவிடு. காலம் அதனை தீர்த்துவிடும். மனக்குழப்பங்கள் தீரும் வரை மௌனமாகவும் தனிமையாகவும் இருப்பதே நல்லது. நடந்ததையே நினைத்து வருத்தப்படாதே. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். விதி சதி என புலம்பாதே. அந்த விதியை எழுதியதே நான் தான் என்பதை மறவாதே. உன்னை என்னிடம் வர வைத்த விதி உன்னை வாழவும் வைக்கும் என்பதை மறந்து போகாதே. என் வைரமே, உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்காதே. என் முன் வந்து அமைதியாக உட்கார். உனக்கு தேவையானது சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா தங்கமே. எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். அனைத்தையும் புரிந்து கொள்வார். உன்னை விழ வைக்கவா என்னிடம் உன்னை வரவழைத்தேன்? நீதான் ஜெயிக்கப் போகின்றாய். இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.